Hello friends, welcome to Home Food Tamil. Friends, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக குயிக்காக ஒரு 10 நிமிஷம் செய்யக்கூடிய நல்லா டேஸ்டியான ஒரு சைடிஷ் ரெசிபி தாங்க செஞ்சு காமிக்க போகிறேன். வீட்டில் கத்திரிக்காய் இருந்தால் கண்டிப்பாக அந்த சைடிஷ் ரெசிபியை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த சைடிஷ் ரெசிபி தயிர் சாதம், ரசம் சாதம், லெமன் சாதம் எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன பொருளாக செய்யுதுன்னு தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டேஸ்டியான சைடிஷ் ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்தளவு கருவேப்பிலை, காரத்துக்கு வரமிளகாய் நான் ஒரே ஒரு வரமிளகாய் சேர்த்துருக்கேங்க. இப்போ இந்த சைடிஷ் ரெசிபி நல்லா காரசாரமாக செஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் வரமிளகாய் சேர்க்கறதுக்கு பதிலாக பச்சை மிளகாய் கூட வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ வரமிளகாய் லேசாக நல்லா கலர் மாதிரி வந்ததும் தேவையான அளவுக்கு கத்திரிக்காய் வந்து உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி நீல வாக்கில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த சைடிஷ் ரெசிபி இதே மெத்தடில் செஞ்சிங்கன்னா ஒரு 2லேருந்து 3 நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்குங்க. இப்போ கத்திரிக்காய் எல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு தூளுப்பு வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ கத்திரிக்காய் வந்து சேர்த்ததுமே அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு இந்தமாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. கத்திரிக்காய் வேக வைக்கிறதுக்காக தண்ணி கொஞ்சம் கூட வந்து சேர்க்கவே தேவையில்லைங்க. நம்ம சேர்த்துருந்த அந்த எண்ணெயிலேயே கத்திரிக்காய் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். ஒரு 2லேருந்து 3 நாள் வரைக்கும் கெட்டும் போகாது. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த கத்திரிக்காய் வந்து வேகிறதுக்காக ஒரு மூடி போட்டு அப்படியே வச்சிடலாங்க. இப்போ ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா அந்த கத்திரிக்காய் அந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததும் மூடி போட்டு வச்சிட்டோம்னா நம்ம வந்து அதாவது மிளகாய்த்தூள் சேர்த்தா தான் டக்குன்னு வந்து கருகி போயிடும். நம்ம வந்து மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் தான் சேர்த்துருக்கோம். அதனால் சீக்கிரமாக வந்து கருகியும் போகாது. ஒரு 2-3 தடவை நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் வேக வச்சு எடுங்க. கத்திரிக்காய் வந்து சீக்கிரமாகவே நல்லா வெந்து வந்துருங்க. இப்போ பாதி அளவுக்கு நல்லா வெந்ததும் திரும்ப மூடி போட்டுட்டு இந்த அளவுக்கு நல்லா கத்திரிக்காய் வெந்து வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப கொல கொலன்னு வந்து மசிய வைக்க வேணாம். ஓரளவுக்கு பாதியாக அந்த காய் வந்து எடுத்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு முக்கால் பதம் வெந்தால் போதுங்க. இப்போ இந்த சைடிஷ் ரெசிபி நல்லா டேஸ்ட் வந்து கூடுதலாக கொடுக்கறதுக்காக ஒரு மசாலா வந்து நம்ம அரைச்சி சேர்க்கணுங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். டேஸ்ட் வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக நல்லா சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒரு பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு 4 வரமிளகா சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கலாங்க. 1.5 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை கலர் எள்ளு இருக்கும் பாருங்கள், எள்ளு வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, எள்ளு எல்லாமே நல்லா வறுபட்டு கொஞ்சம் கலர் மாதிரி வரும். அந்த வாசனை வந்து வருங்க. நல்லா வறுபட்டதும் ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பொடியாக நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் தனித்தனியாக கூட வேர்க்கடலை தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். அப்புறம் எள்ளு தனியாக, அதாவது ஒவ்வொரு பொருளையும் தனியாக போட்டு வறுத்து எடுக்கனாலும் எடுக்கலாம். இல்லாட்டி எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒன்றா சேர்த்துட்டு நல்லா வறுத்து கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா பேன் சூட்லேயே இந்த அளவுக்கு நல்லா வந்து வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த கத்திரிக்காய் வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து புளி பேஸ்ட்டு அப்படி இல்லாட்டி புளி தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. இல்லாட்டி கொஞ்சமாக புளி வந்து நல்லா பிச்சு அப்படியே போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருந்தா அந்த மசாலா வந்து இருக்குது பாருங்கள், அதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா சூடுபடுத்தி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து கெட்டு போகாமல் இருக்கும் வேர்க்கடலாம் சேர்த்துருக்கிறதுனால.
இப்போ ஃப்ளேவருக்காக கொத்தமல்லி தழை தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோன்னா நல்லா டேஸ்டியான கத்திரிக்காய் பொடிக்கறி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த வேர்க்கடலை, எள்ளு, வர கொத்தமல்லிலாம் நல்லா வறுத்துட்டு அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக அட்டகாசமாக இருக்குங்க. அந்த மசாலா வந்து சேர்க்கும் போதே அந்த கத்திரிக்காய் வந்து நல்லா திக்காக மாறும். ஏன்னா வேர்க்கடலாம் சேர்த்துருக்கிறதுனால இந்த சைடிஷ் பார்த்திங்கன்னா டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் வந்து ரெடி பண்ணிடலாங்க. இதே மெத்தட்லேயே பார்த்திங்கன்னா நீங்கள் வாழைக்காய், அந்த கோவக்காய்லாம் வந்து இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். உருளைக்கிழங்கு இதெல்லாம் பயன்படுத்தி இதே மெத்தடில் இந்த சைடிஷ் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த சைடிஷ் ரெசிபி தயிர் சாதம், லெமன் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ஸ்கூல் போகும்போது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக வந்து தயிர் சாதம்லாம் செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக இந்த சைடிஷ் ரெசிபியை ஒரு டைம் வந்து செஞ்சு கொடுத்து பாருங்கள். சாதம் வந்து கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்டு வருவாங்க. அடிக்கடி இந்த சைடிஷ் வந்து செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்டுகிட்டே இருப்பாங்க. அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே மெத்தடில் இந்த டேஸ்டியான கத்திரிக்காய் பொடிக்கறி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். அவங்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, thank you so much.